இந்த வருஷம் நியூ அரைவல் வந்து கிட்டார் 2100 ஐட்டம் வந்து கிட்டார் வந்து இதோட விலை வந்து 210 ரூபாய். இதோட விலை வந்து கடாயுதம். இதோட விலை, இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா red and green crackling, red and green with crackling கூட வரும். இதோட விலை வந்து 160 ரூபாய். இதோட விலை வந்து இப்போ பீகாக், படா பீகாக். நம்ம படா பீகாக் மல்டி கலர் பார்த்துருப்போம். இது வந்து பாப்கார்ன், பாப்கார்ன் மாதிரி சும்மா அப்படியே பொரியும், சட சட சடன்னு நல்லா பொரியும். இந்த வருஷத்தோட நியூ அரைவல் இது வந்து சிலிண்டர் ஸ்மோக் வந்து இது வந்து ஸ்மோக்கு பேப்பரா வெடி, பேப்பரா அப்படி தெரிக்கும், ஜிகனா பேப்பரா அப்படியே வரும் வந்து. இதோட விலை 160 ரூபாய்க்கு தரோம். ரொம்ப கம்மியான விலைக்கு 100 ரூபாய்க்கு நம்ம தரோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இருக்கிற இடம் Sivakasi. Sivakasi யில பீமா கிராக்கர்ஸுக்கு வந்தோம். இங்க பாத்தீங்கன்னா இந்த 2025க்கு புதுவையான வெரைட்டி நிறையவே வந்திருக்கு. சூப்பரான ஐட்டம்லாம் எக்கச்சக்கமா இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, இந்த 2025 வரலாறு காணாத அளவுக்கு விலை வந்து ஃபியூச்சர்ல வந்து உயரும். அதனால நீங்க முன்னாடியே நீங்க pattasu வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. விலை வந்து ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. ஸ்டார்டிங் பிரைஸ் நம்ம கடையில எவ்வளவு ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஸ்டார்டிங் பிரைஸ் 6 ரூபாயில ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
சூப்பர்ண்ணே. ஸோ வந்து 6 ரூபாயிலேருந்து இங்கே வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இந்த 2025க்கு என்னென்ன pattasu இருக்கு, இதோடைய விலை எவ்வளோ அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த வீடியோக்குள்ள போகலாம். அண்ணே வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கண்ணே, நல்லா இருக்குண்ணே.
ஓகேண்ணே, ரொம்ப சந்தோஷம்ண்ணே. இப்போ பார்த்தோம்ண்ணே வந்து பார்க்குற போது வந்து ஒவ்வொன்றும் சூப்பரான ஐட்டம்லாம் நிறையவே இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இதெல்லாம் பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிருச்சு,
சரி சரிண்ணே. ஆமாம், இந்த வருஷம் நியூ மாடல் இது வந்து.
செமையா இருக்குண்ணே. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கு. ஸோ என்னென்ன ஐட்டம் என்னென்ன ரேட்ல இருக்கு, இது எப்படிலாம் ஃபங்க்ஷன் ஆகணும் வரிசையாக சொல்லிடுறேன்.
கண்டிப்பாக சொல்லிடுறேண்ணே.
ஓகே,
ஓகே, வணக்கம். நம்ம Beema Crackers வந்து பேசுகிறோம். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாத்தூர் டு Sivakasi ரோட்டில் Meenampatti கிராமத்தில் இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் தொலைவில் தான் நம்ம கடை அமைஞ்சிருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த வருஷத்தோட புது ஐட்டங்கள் பார்க்க போகிறோம். நம்ம இந்த வருஷத்தோட நியூ அரைவல் வந்து கிட்டார் 2100 ஐட்டம் வந்து கிட்டார் வந்து இதோட விலை வந்து 210 ரூபாய். இதோட விலை வந்து இது ஒன்லி கிராக்லிங், ஃபுல் கிராக்லிங்கோட வருது வந்து. அடுத்து ஸ்மோக் நம்ம ஏற்கனவே நார்மல் ஸ்மோக் பார்த்துருப்போம், நார்மல் பீகாக் பார்த்துருப்போம், multi colour peacock, crackling peacock பார்த்துருப்போம். இந்த வருஷம் நம்ம ஸ்மோக் பீகாக் பார்க்குறோம். ஆஜி கிளப்போட ஸ்மோக் பீகாக் இந்த வருஷத்தோட நியூ அரைவல் ஸ்மோக் மட்டும் வரும் இதில் வந்து.
ஸ்மோக் மட்டும் வருமாண்ணே இதில்? சூப்பர்.
இதோட விலை வந்து 150 ரூபாய்க்கு நம்ம தரோம். கடாயுதம் இதோட விலை, இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா red and green crackling, red and green with crackling கூட வரும். இதோட விலை வந்து 160 ரூபாய். இதோட விலை வந்து
யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா விளாண்டுக்கலாம் போலயே.
விளாண்டுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படியும் நம்ம பவுண்டன்லேயே மல்டி கலர் பவுண்டன், கிராக்லிங் பவுண்டன் பார்த்துருப்போம். இது ஸ்மோக் பவுண்டன் இந்த வருஷத்தோட நியூ அரைவல் வந்து இது வந்து ஹாப்பி கோழி ப்ளூ வித் ஸ்மோக்கு, இது கிரீன் வித் ஸ்மோக் இது வந்து சரிங்களா. அடுத்து பார்க்க பீகாக், படா பீகாக். நம்ம படா பீகாக் மல்டி கலர் பார்த்துருப்போம். இது வந்து பாப்கார்ன், பாப்கார்ன் மாதிரி சும்மா அப்படியே பொரியும், சட சட சடன்னு நல்லா பொரியும். நல்லா டைமிங், நல்லா செம்ம டைமிங்காக இருக்கும். இதோட விலை வந்து 350 ரூபாய்க்கு தரோம் நம்ம வந்து. அடுத்து சிலிண்டர் ஸ்மோக் இந்த வருஷத்தோட நியூ அரைவல் இது வந்து சிலிண்டர் ஸ்மோக் வந்து இது வந்து ஸ்மோக்கு பேப்பராக வெடி, பேப்பராக அப்படியே தெரிக்கும், ஜிகனா பேப்பராக அப்படியே வரும் வந்து. இதோட விலை 160 ரூபாய்க்கு தரோம். ரொம்ப கம்மியான விலைக்கு 100 ரூபாய்க்கு நம்ம தரோம்.
ஓகே,
நம்ம பார்க்க போகிறது குருவி pattasu. இது வந்து குருவி எப்பயுமே நார்மல் குருவி தான் வந்து. இதோட விலை வந்து 6 ரூபாய்க்கு, இதோட விலை வந்து 6 ரூபாய்க்கு தரோம். சிங்கிள் பாக்கெட் வந்து நம்ம 6 ரூபாய்க்கு தரது வந்து. லட்சுமி அடுத்து பார்க்க போகிறோம் மூன்று லட்சுமி பார்க்க போகிறோம். மூன்று லட்சுமி இதோட விலை வந்து 11 ரூபாய்க்கு தரோம் நம்ம. அடுத்து 4 இன்ச்சு லட்சுமி இதோட பாக்கெட் வந்து ஒரு சிங்கிள் பாக்கெட்டோட விலை வந்து 15 ரூபாய்க்கு நம்ம தரோம் நம்ம வந்து. அடுத்து 4 இன்ச்சு டீலக்ஸ் இது வந்து ஒரு பாக்கெட் வந்து 25 ரூபாய்க்கு தரோம் நம்ம வந்து. இதுக்குள்ளே விலை கம்மியாக தரோம் நம்ம வந்து.
ஸ்பார்க்லெஸ் பார்ப்போம். ஸ்பார்க்லெஸ் வந்து நம்மகிட்ட 11 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கும் ஸ்டார்ட் ஆகுது. 10 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் வந்து 11 ரூபாய்க்கு தரோம் சிங்கிள் பாக்ஸோட வந்து. இது வந்து 10 சென்டிமீட்டர் கலர் வந்து இதுலேயே சிங்கிள் பாக்ஸோட வந்து 13 ரூபாய்க்கு தரோம் நம்ம. அடுத்து 12 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் வந்து இது வந்து நம்ம 18 ரூபாய்க்கு தரோம். அடுத்து 12 சென்டிமீட்டர் கலர் வந்து இது வந்து 20 ரூபாய்க்கு தரோம், 20 ரூபாய்க்கு தரோம் நம்ம. 15 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் வந்து நம்ம 25 ரூபாய்க்கு தான் தரோம். அடுத்து 15 சென்டிமீட்டர் கலர் வந்து 28 ரூபாய்க்கு வரும், 28 ரூபாய்க்கே தரோம் நம்ம. அடுத்து பார்க்க 15 சென்டிமீட்டர் கிரீன் பார்க்குறோம் நம்ம. சிங்கிள் பாக்ஸோட வந்து நம்ம 32 ரூபாய்க்கு வரும், 32 ரூபாய்க்கே தரோம் நம்ம வந்து. அடுத்து இதுலேயே 15 சென்டிமீட்டர் ரெட்டு இது வந்து 36 ரூபாய்க்கு தரோம். சிங்கிள் பாக்ஸோட வந்து 36 ரூபாய்க்கு தரோம். நம்மகிட்ட இருக்கிற விலை கம்மி, எல்லாத்துலையும் விலை கம்மியான ஐட்டமா நான் சொல்றோம். நம்ம வந்து நம்ம 15 சென்டிமீட்டர் ரெட்டு பார்த்துருக்கோம், கிரீன் பார்த்தோம். அடுத்து இப்போ புதுசாக லான்ச் புதுசாக வந்துருக்குது 15 சென்டிமீட்டர் ப்ளூ. ப்ளூ வந்து 50 ரூபா. சிங்கிள் பாக்ஸோட வந்து 50 ரூபா. அதுலேயே 15 சென்டிமீட்டர் வந்து வைலட் இருக்குது, வைலட் வந்துருக்குது. அதோட பாக்ஸ்லேயும் ஒரு சிங்கிள் பாக்ஸில் 50 ரூபா. 15 சென்டிமீட்டர் சில்வர் அதுவும் சிங்கிள் பாக்ஸோட 50 ரூபாய்க்கு நம்ம தரோம். நம்ம அடுத்து பார்க்க கிரவுண்ட் சக்கர் பார்க்க போகிறோம். கிரவுண்ட் சக்கர் இருக்கிற சின்னது பிக் பிக் பிக்கு. இது வந்து ஒரு பாக்ஸோட 28 ரூபாய்க்கு நம்ம தரோம். ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும். கிரவுண்ட் சக்கர் ஸ்பெஷல் இது ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும். இதோட வந்து 48 ரூபாய்க்கு நம்ம தரோம். அடுத்து வந்து கிரவுண்ட் சக்கர் டீலக்ஸ். கிரவுண்ட் சக்கர் டீலக்ஸ் ஒரு பாக்ஸ்க்குள்ள 10 பீஸ் இதுலேயே பெரிய சங்கு சக்கரம் இதுதான். இதோட விலை வந்து 96 ரூபாய்க்கு நம்ம தரோம். நார்மல் சக்கரம் பார்த்துருப்போம். இது வந்து விசிங் சக்கரம். சக்கரம் சங்கு சக்கரம் சுத்தும் போது விசிங் சவுண்டும் நல்லா விசிங் நல்லா வியின் சுத்தம். சி விஜய் பிராண்டு. இதோட விலை வந்து 100 ரூபாய் இதோட விலை வந்து. அடுத்து பார்க்கும்போது நம்ம வர்சினி பிராண்டோட வின்வில் மேக்ஸ் பிளாஸ்டிக் சக்கரம் வந்து இது எங்கே வச்சாலும் சுத்தும். தரையில் வச்சாலும் சுத்தும், மண்ணில் வச்சாலும் சுத்தும், எங்கே வச்சாலும் சுத்தும். இது ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும். இதோட விலை வந்து 140 ரூபாய்க்கு தரணும். இப்போ நம்ம அடுத்து ஃப்ளவர் பாட்ஸ் பார்க்க போகிறோம். ஃப்ளவர் பாட்ஸ் பிக்கு இதுக்கு சின்ன சைஸ் வந்து இதோட விலை வந்து ஒரு சிங்கிள் பாக்ஸ் வந்து 48 ரூபாய்க்கு தரணும் நம்ம. அடுத்து ஃப்ளவர் பாட்ஸ் ஸ்பெஷல் இது ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும். ஒரு பாக்ஸோட ரேட் வந்து 60 ரூபாய் தரும். இது ஃப்ளவர் பாட்ஸ் அசோகா ஒரு பாக்ஸுக்குள்ள 10 பீஸ் இருக்கும். இதோட விலை வந்து 80 ரூபாய்க்கு வரும், 80 ரூபாய்க்கு தரோம் நம்ம. அடுத்து வந்து கலர் கொட்டி ஒரு பாக்ஸில் 10 பீஸ் வந்து 140 ரூபாய்க்கு நம்ம தரோம். அடுத்து ஜிப்சி இது ஃப்ளவர் பாட்ஸ் ஐட்டம் தான். இது வந்து கலர் சேஞ்சிங் ஆகும். ஃபர்ஸ்ட் கிரீன் வரும், ரெண்டாவது ரெட் வரும், மூணாவது ஒயிட் எல்லோ வரும். இதோட விலை வந்து 140 ரூபாய்க்கு தரும். ஒரு பாக்ஸ் சிங்கிள் பாக்ஸ்க்குள்ள 5 பீஸ் இருக்கும். ஒரு பாக்ஸ் 5 பீஸ் இருக்கும். அடுத்து ட்ரைகலர் ஃபவுண்டன். ட்ரைகலர் ஃபவுண்டன் இது ஒரு இதோட விலை வந்து 210 ரூபா, 210 ரூபாய்க்கு தரும். ஒரு பாக்ஸ்ல 5 பீஸ் இருக்குது. இது வந்து நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா டைமிங் இருக்கும். ஸ்ட்ரைக்கிங் பிராண்ட் வந்து நல்லா கலரும் செம்மையாக இருக்குது, பார்க்கவே அட்ராக்ஷன் இருக்கும் பார்க்கவே.
ரைட்.
இப்போ நம்ம ஏற்கனவே புஷ்வானத்தில் நார்மல் எல்லோ பார்த்துருப்போம், கிரீன் பார்த்துருப்போம், ரெட்டு பார்த்துருப்போம். இது வந்து இந்த வருஷத்தோட நியூ மாடல் வந்து கலர் கொட்டி பிங்க். இது வச்சாலே சும்மா அப்படியே பிங்க் கலரில் வரும். உள்ள 10 பீஸ் இருக்கும். 380 ரூபாய். உங்கள் வீட்டு வாசல் வச்சு நல்லா பிங்க் கலர் நல்லா அப்படியே எரியும், சூப்பராக எரியும். இதோட வந்து 380 ரூபா. இதோட வந்து முகேஷ் பிராண்டோட அல்ட்ரா கேண்டில். இது சின்ன சின்ன பென்சில். இது வந்து colour multi colour red and green வரும். இதோட விலை வந்து 45 ரூபா. சிங்கிள் பாக்ஸோட 45 ரூபா. உள்ள 3 பீஸ் இருக்குது வந்து.
அடுத்து வந்து Rajkala brand green laser. Green laser நல்லா கிரீன் கலரில் வரும். இதோட விலை வந்து 100 ரூபாய். இதோட வந்து ஒரு பாக்ஸில் 3 பீஸ் இருக்குது வந்து. அடுத்து சி லேசர், இது ரெட் கலர் லைட்டிங் வரும். இது வந்து இது ஒரு பாக்ஸோட விலை வந்து 100 ரூபாய். வந்து ஒரு பாக்ஸில் 3 பீஸ் இருக்கும். சும்மா டைமிங் சும்மா ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க ஒரு லாலா கேண்டில், ஸ்கைக்கிங் பிராண்டோட கேண்டில். 4 வெரைட்டிஸ் இருக்குது இதுல வந்து. இது ஒரு சிங்கிள் பாக்ஸோட 105 ரூபாய்க்கு தரோம் நம்ம வந்து. இது வந்து லாலா கேண்டில் ரெட்டு வித் கிரீன் வரும். கிராக்லிங் சவுண்டோட வரும். இது வந்து குட்லி கிரீன் கலர் கிராக்லிங். இது வந்து நல்லா கிராக்லிங், நல்லா டைமிங் 30 செகண்ட் வரும். இது வந்து நல்லா 30 செகண்ட் டைமிங் வரும். இதோட விலை 105 ரூபாய்க்கு தரோம். அடுத்து மினியன்ஸ் ரெட்டு சில்வர் வரும், கிராக்லிங்கோட வரும். இதோட விலையும் 105 ரூபாய்க்கு நம்ம தரோம். அடுத்தது மினியன்ஸ்,
ஓகே,
இது கிரீன் கலர். இது வந்து இது 102 ரூபாய்க்கு 105 ரூபாய்க்கு தரோம் நம்ம வந்து. சக்தி விநாயகர் பிராண்ட் வந்து இது வந்து ட்ரிபிள் கலர் ஃபங்க்ஷன் வரும். இதுல வந்து ரெட்டு கிரீனு எல்லோ ஒரு மேலே சுத்தும் போது ரெட்டு கிரீனோட சுத்துது வந்து. இதோட விலை வந்து 60 ரூபாய்க்கு தரோம். ஒரு பாக்ஸ்ல 5 பீஸ் இருக்குது. இதோட விலை வந்து 60 ரூபாய்க்கு தரோம். வந்து சவுண்ட் மேரேஜ் வெடிச்சு ஜிகனா தலா வருது வந்து. நம்ம வெடிச்சு பணத்தால் வரும், இது வெடிச்சு ஜிகனா தலா வரும். இதோட விலை வந்து 60 ரூபாய்க்கு தரோம். ஒரு சிங்கிள் பாக்ஸ்ல வந்து 60 ரூபாய்க்கு தரோம் நம்ம வந்து. அடுத்து மணி இந்த பேங்க். மணி இந்த பேங்க் இது வந்து வெடிச்சு பணமா வரும். இதோட விலை வந்து 50 ரூபாய் வந்து. இதுலேயே மணி பேப்பர்லேயே பெருசு. இது வந்து பிளாக் மணி. பிளாக் மணி இது ஒரு பாக்ஸ்ல 5 பீஸ் இருக்கும். இதோட விலை வந்து 175 ரூபா. நல்லா வெடிச்சு பணத்தெல்லாம் நிறைய கொட்டும். இதோட விலை 175 ரூபாய். இதோட விலை வந்து. விஸ்லிங் ராக்கெட்டு ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும். 115 ரூபாய். வந்து நல்லா ஹைட் உயரமாக நல்லா ஹைட்டாக போய் விஸ்லிங் சவுண்டோட போகும். இதோட வந்து 115 ரூபாய் இதோட விலை வந்து. அடுத்து பார்க்கும்போது ராக்கெட் பார்க்குறோம்னா ராக்கெட் வந்து மேலே போய் வெடிச்சு வெடிக்க சரி மேலே போய் ஒரு வெடி வெடிக்கணும். அது வந்து இதோட விலை வந்து 45 ரூபாய்க்கு தரோம். நம்ம வந்து சிங்கிள் பாக்ஸோட 45 ரூபாய்க்கு தரோம். ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்குது வந்து. இது வந்து ஆங்கிரி பேர்டுனா 5மே 5 கலர் வந்து அந்த ஃபவுண்டன் இது வந்து கிட்ஸ் ஃபவுண்டன் இது வந்து 5மே 5 கலர் வருது வந்து. இதோட விலை வந்து 210 ரூபா. வந்து சும்மா டைமிங் 30% இருக்கும். நல்லா கலர் ஃபுல்லாகவும் இருக்கும், 30% இருக்கும்.
கலர்ஃபுல்லாக இருக்குமா?
ஸ்கைக்கிங் பிராண்ட்னாலே கேட்க வேண்டிய தேவையில்ல. சரியா சூப்பர் பிராண்ட் இது வந்து நல்லா இருக்கும். இது ட்ரோன், இது வந்து ட்ரோன் நார்மல் ட்ரோன் மேலே போய் ஒரு போஸ்ட் உயரத்துக்கு போகும். நல்லா அப்படியே ட்ரோன் எப்படி சுத்துமோ அது மாதிரி சுத்தணும். இதோட சிங்கிள் பாக்ஸ் வந்து 75 ரூபாய்க்கு தரோம். ஒரு பாக்ஸில் 5 பீஸ் இருக்கும் வந்து. இது வந்து இப்போ நம்ம ஏற்கனவே வாழால பேன் பண்ணாலும் இப்போ இது டிஜிட்டல் வாழான இது புதுசாக வந்து இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கோட வரும். ஸ்மோக்கு வித் சவுண்டோட வரும் வந்து. ஸ்மோக் வந்து கிரீன் கலர் ஸ்மோக் வரும். ஸ்மோக் வந்து அப்படியே பட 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 படன்னு இது வெடிக்கும். அடுத்து வந்து ப்ளூ கலர் ஸ்மோக்கோட வந்து அப்படியே வெடிக்குது வந்து இது வந்து. அடுத்து பிங்க் ஸ்மோக்கோட வந்து அப்படியே படப்படம் வெடிக்கும். இதோட பாக்ஸோட வந்து 140 ரூபாய்க்கு விலை கம்மியாக தரும். 140 ரூபாய்க்கு விலை தரும் வந்து.
ஓகே,
இப்போ நம்ம பார்க்கும்போது ஸ்கைக்கிங் பிராண்ட் சன்ஃபீஸ்னா இது சின்ன பவுண்டனு. இது வந்து 5 பீஸ் இருக்குது வந்து. இது கிராக்லிங்கோட வரும் வந்து. ரெட் கலர் கிராக்லிங்கோட வரும். இதோட விலை வந்து 110 ரூபா. ஒரு பாக்ஸ்க்கு 5 பீஸ் இருக்கும். இதோட விலை வந்து 110 ரூபா. அதுலேயே white crackling, white colour, white crackling, white crackling சவுண்டோட வரும். இதோட விலை 140 ரூபா தான். இதுலேயே நம்மகிட்ட 5 வெரைட்டி இருக்குது இதுலேயே நம்மகிட்ட. அடுத்து பார்க்க போகிறது கோல்டு கிராக்லிங். கோல்டு கலர் வந்து நல்லா கிராக்லிங் சவுண்ட் வரும். 30 செகண்ட் இருக்கும். இது வந்து இதோட விலை வந்து 110 ரூபாய்க்கு தரும் 5 பீஸுக்குள்ள வந்து.
அடுத்து கிரீன் கிராக்லிங், கிரீன் கலரோட வந்து கிராக்லிங் கிரீன் வித் கிராக்லிங் சவுண்டோட வரும். இதோட 140, 110 ரூபா தான். அடுத்து red and crackling, red with crackling வரும், மல்டி கலர் கிராக்லிங். இது வந்து 115 ரூபா வரும். ஒரு சிங்கிள் பாக்ஸோட 115 ரூபா வரும். ஒரு பாக்ஸோட ஒரு பாக்ஸோட 5 பீஸ் இருக்குது. அது வந்து டைமிங் நல்லா செம்ம எஃபெக்டாக இருக்கும். பார்க்கவும் குவாலிட்டி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். குவாலிட்டியாக தக்கன செம்மையாக இருக்கும். இது வந்து நம்ம அடுத்த ஸ்கைக்கிங் பிராண்டோட 3 பீஸ் பண்ணோம். இது வந்து இந்த வருஷம் புதுசாக வந்து இருக்குது. வந்து இது வந்து ஒரு பாக்ஸ்க்குள்ள 3 பீஸ் இருக்கும். இதோட விலை வந்து 88 ரூபாய்க்கு நம்ம தரோம். ரெட் அண்ட் கிரீன் ஸ்டார். அது வந்து ஒரு பாக்ஸ்க்குள்ள 3 பீஸ் இருக்கும். ரெட் கிரீன் வரும். டைமிங் 30 செகண்ட் இருக்கும். இது வந்து ஸ்கைக்கிங் பிராண்டோட ரெட் ஸ்டார், அப்படியே ரெட் கலர் ஸ்டாரா வரும். அப்போ நம்ம கிராக்லிங்காக பார்த்தோம், இது வந்து ஸ்டாரா வரும். இதோட விலையும் 88 ரூபா தான். அடுத்து கிரீன் ஸ்டார், இதோட விலையும் 88 ரூபா தான். கிரீன் வித் ஸ்டார் வரும். அடுத்து சில்வர் ஸ்டார், இதோட விலையும் 88 ரூபா தான். கிரீன் சில்வர் வித் ஸ்டாரா வரும். அடுத்து கோல்ட் ஸ்டார், இதோட விலையும் 88 ரூபாய்க்கு நம்ம தரோம். இது வந்து ஒரு பாக்ஸ் 5 பீஸ், அஞ்சுமே வெவ்வேறு கலரு. இதோட விலையும் 120 ரூபாண்ணா. இப்போ அடுத்து பார்க்க போதோம்னா நம்ம ஏற்கனவே பவுண்டன் மட்டும் பார்த்தோம். இது வந்து டபுள் பவுண்டன் வந்து பவுண்டன் வந்து மேலே போய் ஒரு ஸ்கை ஷாட் வெடிக்கும். இது வந்து டபுள் அட்ராக்ஷன். இது வந்து ஒரு பகிர வந்து 4 வெரைட்டி இருக்குது. இதோட ஒரு பாக்ஸோட விலை வந்து 160 ரூபா வரும். பாக்ஸோட 160 ரூபா வரும். இது நிறைய வெரைட்டி இருக்குது. இதுல டிக்டாக்கு, பெல்லி ஜெல்லி, கிராக் ஜாக்கு, ரெய்னி சைன் சொல்லி 4 வெரைட்டி இருக்குன்னா 4 வெரைட்டி சும்மா ஃபங்க்ஷனும் செம்மையா இருக்கும். டைமிங் நல்லா இருக்கும். மேலே போய் நல்லா இப்படி ஒரு ஸ்கை ஷாட் வெடிக்கும். இதோட வந்து 160 ரூபாய்க்கு தரோம். சிங்கிள் பாக்ஸோட 160 ரூபாய்க்கு தரோம். 160 ரூபாய்க்கு தரோம். Dragon fruit, guava, watermelon, lemon. இதோட ஃபங்க்ஷன் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்ல 3 பீஸ் இருக்கும். இதோட விலை வந்து 90 ரூபா வரும். இதோட விலை 90 ரூபா வரும். நல்லா டைமிங் நல்லா செம்மையா இருக்கும். நாலுமே 4 கலர், நாலுமே 4 கலர். இது கிராக்லிங் சவுண்டோட வரும். நாலுமே 4 கிராக்லிங்கோட வரும் அந்த சவுண்ட் வந்து. இப்போ அடுத்து பார்க்க பாரிஸ் டவர் பார்க்க போகிறோம். இதுல 3 வெரைட்டிஸ் இருக்குது. வந்து ராஜி காப்பனோட வந்து ஸ்கொயர் டைப் இருக்கும், நல்லா இருக்கும், பார்க்க செம்மையாக இருக்கும். ஃபங்க்ஷனும் நல்லா அந்த அளவுக்கு செம்ம செம்ம ஃபங்க்ஷனாக இருக்கும். இது வந்து இதில் 3 இருக்குது. இதோட விலை வந்து 110 ரூபாய்க்கு நம்ம தரோம். சிங்கிள் பாக்ஸோட வந்து 110 ரூபாய்க்கு தரோம். இதுல வந்து silver, gold, red and green இந்த 3 ஃபங்க்ஷன் இருக்குது. மூணுமே டைமிங் அந்த அளவுக்கு எஃபெக்ட் நல்லா டைமிங் இருக்கும். இதோட வந்து 110 ரூபாய்க்கு நம்ம தரோம். அடுத்து பார்க்க ஸ்னோ பால்ஸ் பார்க்க போகிறோம். சில்வர் கிராக்லிங், இது சில்வர் கலரோட சும்மா கிராக்லிங் சவுண்டோட வரும். இதோட விலை 100 ரூபா தான். 5 வெரைட்டியோட ஃபங்க்ஷனுமே செம்மையா இருக்கும். 30 செகண்டுக்கு 30 செகண்ட் கரெக்டாக வரும். ராஜகலா பிராண்டு. இதோட ஒவ்வொரு பாக்ஸ் 100 ரூபாய்க்கு வரும். அடுத்து ஸ்கைக்கி பிராண்டோட சிங்கிள், இது வந்து டபுள் கலர் கலர் சேஞ்சிங் பவுண்டர். இது வந்து ஒரு கலர் வரும், அடுத்து ஒரு கலர் வரும். இந்த பெட்டியில் என்ன ஃபங்க்ஷன் போட்டிருக்கோ அதே மாதிரி வரும். இதோட விலை 120 ரூபாய்க்கு வரும். இதோட விலை 120 ரூபா. ஒரு பாக்ஸ்ல ஒரு பீஸா இருக்கும். டைமிங் நல்லா 30ல இருந்து 35 செகண்ட் வரும். இது வந்து இதுல பெரிய பவுண்டன். இது வந்து இதுல வந்து angel time, fruits, gold fish 3 variety இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது வந்து. அடுத்து peacock, red and green peacock. இதோட விலை வந்து 145 ரூபா வரும். ஒரு பாக்ஸ்ல ஒரு பீஸா இருக்கும். இது வந்து சும்மா டைமிங் 30 செகண்ட் இருக்கும். அடுத்து வாட்டர் கியூன் பவுண்டன். இதோட விலை வந்து 120 ரூபாய்க்கு வரும். ஸ்டார்வெல் பிராண்டு. அடுத்து 4x4 wheel, சும்மா அப்படியே வேகமாக சுத்தும். இது வந்து ஸ்டார்வெல் பிராண்டோ வேகமாக நல்லா சக்கரம் சங்கு சக்கரம் வந்து நார்மலாக கிரவுண்ட் சக்கரம் வந்து நார்மலாக சுத்தும். இது வந்து ரொம்ப வேகமாக சுத்தும். இதோட வந்து 140 ரூபா. ஒரு பாக்ஸ்க்குள்ள 5 பீஸ் இருக்கும். ஸ்டார்வெல் பிராண்டு. இதோட விலை வந்து 140 ரூபாய்க்கு நம்ம தரோம். ஸ்டார்வெல் பிராண்டோட 90 வாட்ஸ் வந்து இது வந்து சும்மா 100 வாலா சவுண்ட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எஃபெக்ட் இருக்கும். ஒரு பாக்ஸ்க்குள்ள 3 பீஸ் இருக்கும். இதோட வந்து 110 ரூபா வரும் இதோட விலை வந்து. 7 ஷாட்டு இதோட விலை வந்து 70 ரூபா, 70 ரூபா வரும். பாக்ஸோட விலை வந்து 70 ரூபா வரும். சோட்டா பென்சி ஒரு பாக்ஸோட வந்து 28 ரூபா வரும். வந்து டின் பவுண்டன் இது வந்து 2 பீஸ் இருக்குது. இதோட விலை வந்து 80 ரூபாய். இதோட வந்து ஒரு பாக்ஸ் சிங்கிள் பீஸோட விலை வந்து 80 ரூபாய்க்கு தரும். இது வந்து திருமலை பிராண்டா. இதுல 5 வெரைட்டிஸ் இருக்குன்னா இது வந்து ஃப்ரைட் பாப்கார்ன். இப்போ பாப்கார்ன் பொரிஞ்சா எப்படி சவுண்ட் வருமோ அந்த மாதிரி கிராக்லிங் சவுண்ட் டப்பா டப்பா டப்பான்னு அடிக்கணும். இதோட இதுக்குள்ள 2 பீஸ் இருக்கும். ஒரு பாக்ஸோட வந்து 140 ரூபா வரும். அது வந்து அதே பீகாக் மயில் தோகை எப்படி இருக்குமோ அதே மாதிரி இதுல பவுண்டன் அதே மாதிரி மயில் தோகை விரிஞ்சு ஸ்டார் வரும், சின்ன ஸ்டார் ஸ்டாரா வரும். இதோட இதுக்குள்ளே 2 பீஸ் இருக்கும். இதோட விலையும் 140 ரூபாய்க்கு தரும். ஒரு பாக்ஸ் உள்ள 140 ரூபாய்க்கு தரும். அடுத்து வந்து இதுலேயே லாலிபாப் ரெட் அண்ட் கிரீன் வரும். இதோட விலையும் 140 ரூபாய்க்கு நம்ம தரோம். 2 பீஸ் இருக்கும். இது வந்து ஹை அல்ட்ரா வோல்டேஜ். இதோட விலையும் 140 தரும். ஒரு பாக்ஸ் 2 பீஸ் இருக்கும். அடுத்து மொஜிட்டோ கிரீன் கிராக்லிங், டைமிங் 30 செகண்ட் இருக்கும். உள்ள ரெண்டு பீஸ் இருக்கும். நல்லா பவுண்டன், நல்லா பெரிய பவுண்டன் தான் இது வந்து. இதோட விலையும் 140 ரூபாய்க்கு நம்ம தரோம் வந்து. இது சங்கு சக்கரம், நார்மல் சக்கரம் பார்த்தோம். இது வந்து ஒன்லி கிராக்லிங்கோட வருது வந்து. இதோட ஸ்டார் வந்து இதோட விலை வந்து 160 ரூபாய்க்கு தரும். ஒரு பாக்ஸ் ஒரு 2 பீஸ் இருக்கும். நல்லா டைமிங் நல்லா செம்மையா இருக்கும். கிராக்லிங் சவுண்ட் அந்த எஃபெக்ட் இருக்கும். இதோட விலை வந்து 160 ரூபாய்க்கு நம்ம தரோம். அடுத்து பார்க்கும்போது ஸ்டார் வேல் பிராண்டோட மோட்டு பட்லு பார்க்க போறோம். இது வந்து எப்படி இந்த சக்கரம் எப்படி பார்த்தீங்கன்னா வித்தியாசமான சக்கரம். இது வந்து சைரனோட பவுண்டன் வரும். கீழே அந்த சைரன் சவுண்டு முடிஞ்ச பிறகு கீழே சக்கரம் சுத்தும், கிராக்லிங் சத்தம் சடத்தனம் சுத்தும். இதுக்குள்ள 2 பீஸ் இருக்கும். இதோட விலை வந்து 200 ரூபாய்க்கு நம்ம தரோம். இது ஈமுக்கு சைரன் சவுண்டோட வந்து கோழி பின்னாடி முட்டை போடுவோம் வந்து. பலூன் ஒரு முட்டை மாதிரி பலூன் வரும். இந்த சைரன் சவுண்டு முடிஞ்ச பிறகு பின்னாடி பலூன் வரும். அப்படியே வந்தோம்னா இதோட ஒரு பாக்ஸ் ஒரு 2 பீஸ் இருக்கும். இதோட விலை வந்து 150 ரூபாய்க்கு தரோம் நம்ம. படா பீகாக் ஸ்கைக்கிங் பேரோட படா பீகாக் வந்து சும்மா ரோட்ல வச்சா சும்மா அப்படியே ரோடே ஃபுல்லாக கவர் ஆயிரும். இது வந்து இதோட விலை வந்து 350 ரூபாய் வரும். நல்லா கலர் ஃபுல்லாக இருக்கும். நல்லா பார்க்கவே சும்மா அட்டகாசமாக இருக்கும். வந்து பிராண்டோட இது வந்து 350 ரூபாய்க்கு தரோம் விலை வந்து. அடுத்து போக குண்டைட்டங்கள் பார்க்க போகிறோம் நம்ம வந்து. அதில் இது இருக்குலே கொஞ்சம் இதுக்கு பெருசு வந்து. இதோட விலை வந்து 160 ரூபாய். டிஜிட்டல் பாம்பு. இதோட ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும். சும்மா இது வந்து மிஷின் பீஸ். இது வந்து தண்ணிக்குள்ளே போட்டாலும் இது வந்து வெடிக்குது வந்து. சரி, டைனோசர் குண்டு அதுலேயும் வந்து இது ஒரு பாக்ஸ் வந்து 150 ரூபா வரும். ஒரு பாக்ஸ் வந்து 150 ரூபா வரும். ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும் வந்து. வின்னர் அணுகுண்டே வின்னர் வந்து கிங் ஆஃப் கிங் மாதிரி இருக்கு. கிங் ஆஃப் கிங் தான். ஒவ்வொரு கம்பெனியில் ஒவ்வொரு பேருக்கு. இது வந்து வின்னர் கிங் ஆஃப் கிங் வந்து. இதோட பாக்ஸோட விலை வந்து 70 ரூபா. ஒரு பாக்ஸோட வந்து 70 ரூபா வந்து. அடுத்து கிளாசிக் அணுகுண்டு. இதோட விலை வந்து ஒரு சிங்கிள் பாக்ஸோட வந்து 90 ரூபாய் வந்து. ஒரு பாக்ஸோட வந்து 90 ரூபாய் வந்து. நம்ம பார்ப்போம். அடுத்து வந்து crackling plus double colour function. இது டபுள் கலர் ஃபங்க்ஷன். இது வந்து இதில் நாலு வெரைட்டிக்கு வந்து Dora Bujji, Tom and Jerry, Motu Patlu, Shinchan 4 இருக்குது. நாலுமே வெவ்வேறு function with double colour வரும். வந்து கிராக்லிங் சவுண்டோட வந்து ரெட் அண்ட் கிரீன் கலர் வரும். இது வந்து கிராக்லிங் டு கோல்டு. இது வந்து கிராக்லிங் டு சில்வர். இது வந்து கிராக்லிங் டு கிரீன் வந்து. இதோட விலை வந்து ஒரு பாக்ஸோட வந்து 100 ரூபாய் வந்து. இதுல 4 வெரைட்டிக்கு ஒரு சிங்கிள் பாக்ஸ் வந்து 100 ரூபாய்க்கு தரும். அது கோல்டன் சன் பார்க்க போறோம். இது வந்து மயில் தோகை எப்படி விரிஞ்சா மேலே போகுமோ அது மாதிரி இது மேலே போகும். கோல்டன் சன் மயில் தோகை விரிஞ்ச மாதிரியே மேலே போகும். இதோட விலை வந்து 120 ரூபாய் வந்து. இது வந்து ஒரு பாக்ஸ்ல 5 பீஸ் வந்து. இது அதே மாதிரி ஃபங்க்ஷன் தான். இப்போ சில்வர் பார்த்தோம், இப்போ ப்ளூ மூன் பார்க்க போறோம். இது அப்படியே சில்வர் கலர்ல அப்படியே மேலே போகும். அதே மாதிரி மயில் தோகை விரிஞ்ச மாதிரி மேலே போகும். இதே மாதிரி ஃபங்க்ஷன். இதோட விலையும் 120 ரூபா வரும். இது வந்து ஒன்று ஸ்டார் ஸ்டாரா மேலே போகும். வந்து இது போகும்போது மேலே ஸ்டார் ஸ்டாரா போகும். இதோட விலையும் 120 ரூபாய்க்கு நம்ம தரோம். வந்து ஒரு பாக்ஸ்ல 5 பீஸ் இருக்கும்.
அப்புறம் 2 அப், இது அதே மாதிரி ஃபங்க்ஷன் தான். இது 100 ரூபாய்க்கு தரோம் நம்ம வந்து. அடுத்து இதுல தெரிய போகிறோம். இது இந்த மாதிரி பாக்ஸில் என்ன மாதிரி ஃபங்க்ஷன் போட்டுருக்கோம் இதே ஃபங்க்ஷனா இதோட வந்து 125 ரூபா வரும். இதோட விலை வந்து மாதிரி வந்து இது வந்து ஒரு பாக்ஸில் 5 பீஸ் இருக்கும். நல்லா கோல்டு காயின். இதுல 4 வெரைட்டி இருக்குது. இதுல வந்து இது நல்லா மேலே போய் வெடிச்சு ஒரு ஃபங்க்ஷன் வரும், சின்ன ஃபங்க்ஷன் ஒன்று வரும். இதோட 125 ரூபா வரும். கோல்டு கலர்ல வரும் இது வந்து. அடுத்து சன்ரைஸ், மேலே போய் வெடிச்சு சன்ரைஸ் மாதிரி சன்ரைஸ் ஒரு சன்ரைஸ் காட்டும். இதோட விலை 125 ரூபா, 5 பீஸ் இருக்குள்ள பாக்ஸ்க்குள்ள. அடுத்து வந்து ஸ்கைக்கிங் ஒயிட் ஹவுஸ், இது வந்து ஒயிட் ஹவுஸ் மேலே போய் வெடிச்சு ஒயிட் கலர் கிராக்லிங்கோட வரும். இதோட விலை 125 ரூபாய் இது வந்து. அடுத்து star world, red star world, red green வரும். இதோட விலை 125 ரூபா. மேலே போய் வெடிச்சு ரெட்டு கிரீன் வரும். இது வந்து ஸ்மோக், இது வந்து நியூ மாடல் ஸ்மோக் வந்து இது சிக்ஸர் கோல்டு பிளாக்னு வரும், கோல்டு பிளாக்னு வரும். இதோட 140 ரூபா வரும். Smoke red green with blue வரும். 3 ஃபங்க்ஷன் இருக்கும். இது ரெண்டோட விலை ஒரு பாக்ஸோட 140 ரூபா. ரெண்டுமே அதே விலை 140 ரூபாய்க்கு நம்ம தரோம். பவுண்ட் வந்து இது நல்லா புஸ்வான மாதிரி நல்லா ஃபாஸ்ட்டாக வரும். புஸ்வானம் வந்து நார்மலாக மெதுவாக வரும், இது வந்து ஃபாஸ்ட்டாக வரும். ஒரு பாக்ஸ்க்குள்ள 5 பீஸ் இருக்கும். இதோட விலை வந்து 250 ரூபா வரும். ஜாஸ்மின் பிளாஸ்ட் சொல்லி. இப்போ இது இருக்குல்லே இது பெரிய பம், இது பெரிய மண் சட்டி, இது வந்து பெரிய மண் சட்டி. இது வந்து இதுக்குள்ளேயும் இதோட விலை வந்து 350 ரூபா வரும். இதோட விலை வந்து ஒரு பாக்ஸ் 5 பீஸ் இருக்குலே பெருசு வந்து. இப்போ அடுத்து பார்க்க போறோம் நம்ம ஃபேன்ஸ் அவுட் ஃபேன்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து 100 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட வந்து இது வந்து 2 இன்ச்சு பைப்பு 100 ரூபாய் ஒரு பாக்ஸோட வந்து 100 ரூபாய் வந்து. அடுத்து பார்ப்போம் நயரா ஃபால்ஸ். இது வந்து நயரா ஃபால்ஸ் வந்து இது வந்து மேலே போய் வெடிச்சு அப்படியே கீழே இறங்கும்போது அப்படியே அருவி மாதிரி கொட்டு முடியும் போது ரெட்டு கிரீன் அப்படியே மின்னும், ஸ்டார் எப்படி மின்னுமோ அது மாதிரி மின்னும். இதோட வந்து 220 ரூபா வரும். கிராக்லிங் சொல்ல நல்லா ஸ்டார் ஸ்டாரா வரும். அதோட விலையும் 220 ரூபா. பாண்டியன் பிராண்ட் அது வந்து. அடுத்து போய் ஸ்டெப் 7 7 1 7 ஸ்டெப்பு மேலே போய் வெடிச்சு 7 கலர் வரும். அது வந்து மேலே போய் வெடிச்சு அது 7 கலர் வரும் வந்து வெடிச்சு. இப்போ நம்ம அடுத்து எப்பயுமே பார்க்க நார்மல் கலர் தான் பார்ப்போம். அவுட்லேயே நார்மல் கலர் தான் பார்ப்போம். இப்போ இது புது வெரைட்டி வந்திருக்கு. Wow lemon, wow orange, wow pink, wow purple. Lemon வந்து மேலே போய் வெடிச்சு நல்லா லெமன் பெரிய ஃபங்க்ஷன் வரும். லெமன் அப்படியே வானத்தையே அலங்கரிக்கும், லெமன் கலர்ல வரும். இதோட விலை வந்து 380 ரூபா வரும். அடுத்து வாவ் ஆரஞ்சு, அதே ஃபங்க்ஷன் தான் மேலே போய் வெடிச்சு அப்படியே ஆரஞ்சு கலர் ஃபங்க்ஷன் வருது வந்து. இதோட விலையும் 380 ரூபாய்க்கு நம்ம தரோம். அடுத்து அதுலேயே பிங்க் மேலே போய் வெடிச்சு அப்படியே பிங்க், அப்படியே பியூர் பிங்கா வரும். இதோட விலையும் 380 ரூபாய்க்கு தரோம் நம்ம. அடுத்து பர்பிள், வாவ் பர்பிள், இதோட விலையும் 380 ரூபாய். அப்படியே வெடிச்சு அப்படியே பர்பிள் கலர் வரும். நல்லா அப்படியே நம்ம சொல்றதெல்லாம் அப்படியே பளிச்சு கலர் அப்படியே நல்லா அட்ராக்ஷனா இருக்கும் பார்க்கவே மேலே வெடிச்சு. இதோட விலையும் 380 ரூபாய்க்கு நம்ம தரோம். ஸ்ரீ விஜய் பிராண்ட் வந்து இது வந்து ஜம்போ அவுட் இருக்குலே பெருசு. இது வந்து ஒரு பாக்ஸ்ல டபுள் பீஸ் இருக்கும். ஆனால் மேலே போய் வெடிச்சு பெரிய ஃபங்க்ஷன் வரும். இதுல 4 வெரைட்டிஸ் இருக்குது. இதுல வந்து நல்லா ஃபங்க்ஷன் செம்ம எஃபெக்டா இருக்கும், சூப்பரா இருக்கும் பார்க்க. அடுத்து பார்க்க போறது விஜய் பிராண்டோட ஜெகா இருக்கலே பெருசு. அது வந்து அதுல 5 வெரைட்டி இருக்கும். இதுலயும் எபிக் சாட்டு, சியர் சாட்டு, ஹார்ட் சாட்டு, அஞ்சு இது இருக்கும். இதோட எஃபெக்ட்டும் செம்மையா இருக்கும். மேல ரெண்டு ஃபங்க்ஷன், ரெண்டு ஒரு பாக்ஸோட டபுள் பீஸ் இருக்கும் பார்க்க. இப்போ சோனி பிராண்டோட 5 இன்ச்சு ஆஸ்கர்ஸ். இது போன வருஷம் அந்த நியூ மாடல், 2024 நியூ மாடல் வந்து. இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா நல்லா வெடிச்சு அப்படியே சும்மா ரவுண்ட் சேஃபா வருது. இது எப்படி இருக்குமோ அதோட பிரம்மாண்டமா இருக்குது, பார்க்க பிரம்மாண்டமா இருக்குது வந்து. ஃபங்க்ஷன் அந்த எஃபெக்ட் இருக்குது வந்து. 12 ஸ்டார் பிளேயிங் ஸ்டார் இது வந்து மேல ரெட்டு கிரீன் அப்படியே தூக்கி தூக்கி போயிட்டே இருக்கும். இது வந்து இதோட விலை 150 ரூபா இது வந்து.
இது வந்து பட்ஜெட். இது வந்து பிராண்டட் 30 ஷாட்டு. இதோட விலை வந்து 380 ரூபா இதோட விலை வந்து. அடுத்து 60 ஷாட்டு பிராண்டட். இதோட விலை வந்து 760 ரூபா இதோட விலை வந்து. அடுத்து 120 ஷாட்னா இது பிராண்டட் தான். இதோட விலை வந்து 1520 ரூபா வந்து ஒரு பாக்ஸோட விலை வந்து. இது 30 ஷாட்னா இதோட விலை வந்து 330 ரூபா. இது பட்ஜெட் ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்கும். 330 ரூபா இதோட விலை வந்து. அதுலேயே 60 ஷாட்டு இது வந்து இதோட விலை வந்து 660 ரூபா வரும் இதோட விலை வந்து. அதுலேயே 120 ஷாட்டு வந்து இதோட விலை வந்து 1320 ரூபா வரும். இது வந்து 105 கலர் பால்ஸ் தான். இது வந்து சாங்காய் ட்ரிப் 105 கலர் பால்ஸ். இது வந்து இதோட ஃபங்க்ஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 டைம் 5 5 பாலா மேலே போகும். ரெட்டு கிரீனு எல்லோ ஒயிட்னு சொல்லி 5 5 பாலா இது மேலே போகும். 21 டைம் போகும், 5 5 பாலா போகும். ஃபங்க்ஷன் சும்மா பார்க்க அப்படியே செம்ம எஃபெக்டாக இருக்கும் வந்து பார்க்கவே.
ஸோ இந்த வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு தேவைன்னா உங்களை Contact பண்ணலாம். உங்களுடைய Contact நம்பர், அட்ரஸ், லொக்கேஷன் எல்லாமே நம்மளுடைய வீடியோவில் இருக்குது. நீங்கள் நேரில் வரணும் அப்படின்னா நம்மளுடைய கடை எந்த இடத்துல இருக்குது?
சாத்தூர் டு Sivakasi ரோடுனே Meenampatti யில் இறங்கினா ஒரு 200 மீட்டர்ஸில் வரும் நம்ம கடை வரும். Beema Crackers இருக்கும், நம்ம பார்த்து வந்துக்கலாம்.
ஓகே, ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் நேரில் வந்துக்கோங்க.
தேவைப்படலாம்.
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா Website அட்ரஸ் கொடுத்துருக்கோம், இல்லைன்னா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், WhatsApp பில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பி வைப்பாங்க. தேவைப்படுறவங்க Contact பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு தடவை சொல்லிக்கிறோம், இந்த வருஷம் தீபாவளிக்கு அதிகமான விலையில வந்து இந்த பட்டாசுலாம் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் முன்னாடியே நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நல்லது. 80% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ சொன்னது எல்லாமே ரொம்ப ரொம்ப விலை குறைவாகவும் இருக்குது, தரமான பட்டாசுகளாகவும் இருக்குது. தேவைப்படுறவங்க Contact பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.